அடர்ந்த அழகான ஒரு காட்டில் பிஞ்சு கரடி குட்டி ஒன்று இருந்தது. அது மிகவும் இனிமையான குட்டி. விளையாடுவது, மலர்கள் வாசனை பார்ப்பது, மரங்களை ஏறுவது எல்லாமே அதுக்கு பிடிக்கும். ஆனால் அதோட மனசுல ஒரு சின்ன பயம் எப்போதுமே இருந்தது. அதுதான் நிழல் பூதம். மாலையானா சூரியன் மறைய ஆரம்பிச்சா மரங்களின் நிழல்கள் ரொம்ப நீளமா ஆகும். அந்த நிழல்கள் சில நேரங்களில் பெரிய உருவமா தெரியும். அப்போதான் இந்த கரடி குட்டி திடீர்னு பயந்து, ஐயோ, நிழல் பூதம் வந்துடுச்சுன்னு நடுங்கும். ஒரு நாள் காட்டில் ஒரு சின்ன முயல் குட்டி பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தது. அது வழி தவறி இருட்டுல மாட்டிக்கிட்டுச்சு. எங்க இருக்கிறதுன்னே தெரியாம அழ ஆரம்பிச்சிருச்சு. அந்த அழுகை சத்தம் கேட்ட உடனே கரடி குட்டி நடுக்கத்துடன் காது கொடுத்தது. நம்ம போனோமா, நிழல் பூதம் இருந்தா என்னன்னு ஒரு பயம். ஆனா அதே நேரம் அந்த முயல் அழறதை கேட்டதும் நம்மதான் போய் உதவணும்னு மனசு சொல்லுச்சு. அதோட சின்ன கால்கள் நடுக்கத்துடன் நடக்க ஆரம்பிச்சுது. ஒவ்வொரு அடியையும் தைரியத்துடன் எடுத்துக்கிட்டே போச்சு. நிழல்கள் அதை சுற்றிக் கொண்டு இருந்தாலும் கரடி குட்டி யோசிக்கவே இல்ல. அந்த முயல் குட்டி இன்னும் அழுதுகிட்டு இருந்ததைக் கண்டதும் கரடி குட்டி அதுக்கு பக்கத்தில போச்சு. அங்கதான் அது சற்று நிழல்களை பார்த்தது. அப்போ ஒரு உண்மை தெரிய வந்துச்சு. சூரியன் மெதுவா நகர்ந்தது. நிழல்கள் மாறின. அந்த நிழல்கள் பூதம் இல்லை, வெறும் மர நிழல்கள் தான். எல்லா பயங்களுமே கற்பனைன்னு கரடி குட்டிக்கு புரிஞ்சுச்சு. பயத்தை தாண்டி தைரியமா நடந்த இந்த குட்டி முயல் குட்டியை கைப்பிடிச்சிட்டு வீடு திரும்பிச்சு. இதயத்தில் பெருமை, மனசில் மகிழ்ச்சி. அன்றிலிருந்து கரடி குட்டி ஒருபோதும் நிழல்களைக் கண்டு பயப்படவில்லை. அது தைரியமான குட்டியாக மாறியாச்சு. குழந்தைகளா, நீங்களும் பயங்களை விட்டு தைரியமா இருங்க. தைரியமா நடந்தா நிழல் பூதமும் நமக்கு நண்பனா மாறிடும்.